பொதுவாக நாம் நம்மளுடைய பாதுகாப்புக்காக பல விஷயங்களை நாம் கையாண்டுட்டு வந்துட்ருக்கோம். ஆனால் நம்மளுடைய பாதுகாப்புக்காக நாம் எந்த அளவு கஷ்டப்படுறோமோ அதை விடவே ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளை பாதுகாத்துட்டு வரவங்க தான் போலீஸ் அதிகாரிகள். நம்மளை நம்ம பாதுகாக்கிறோன்னா அதுக்கு ஒரு சுயநலம் இருக்குது. ஆனால் மற்றவர்கள் நம்மளை பாதுகாக்கிறாங்கன்னா எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்க நமக்கு செய்கிற கடமையில தான் சேருங்க. பொதுவாக இந்த மாதிரி போலீஸ் வேலையில் இருக்கிறவங்கெல்லாம் இரவு பகல் பார்க்காம ஒரு பண்டிகை நாட்களை கூட கொண்டாட முடியாமல் விடுமுறை நாட்கள் கூட இல்லாமல் நம்மளுடைய பாதுகாப்புகளுக்காக அவங்க அயராமல் உழைச்சிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. பொதுவாக நம்ம வெளியே போகும்போது நம்மளுக்கு ஆபத்து நிகழ்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் நம்ம உடனே முதல்ல உதவியை நாடுறது போலீஸு தாங்க கூப்பிடுவோம். ஏன்னா நம்ம அவங்களுக்கு கால் பண்ண உடனே கொஞ்ச நேரத்திலேயே நம்மளுடைய பாதுகாப்பு வேண்டி அவங்க இங்கே வந்துருவாங்க. அந்த அளவுக்கு நம்மளை பாதுகாக்க வேண்டி போலீஸ்காரங்க எல்லாம் அயராம உழைச்சிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு போலீஸ் மேல மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்களோ அதே அளவு பல சில விமர்சனங்களை முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு சில போலீஸ் அதிகாரிகள் செய்யற தவறுனால எல்லா போலீஸ்காரர்களையும் அது பாதிக்குது. அதன் காரணமாவே பலருக்கும் போலீஸ் அப்படின்ற பேரை கேட்டாலே பிடிக்காம போயிடுது. போலீஸ் வேலை அப்படிங்கிறது மக்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டிய ஒரு வேலையா இருக்குது. இந்த நிலையில போலீஸ் வேலையில இருந்துட்டு சிலர் அதிகாரத்தை பயன்படுத்தி பல தவறான காரியங்களை செய்யறாங்க. இதன் காரணமாவே பலருக்கும் போலீஸ் அப்படின்னாலே பிடிக்காம போயிடுது. ஆனா இங்கேயும் சில நல்ல போலீஸ்காரங்களும் இருக்காங்க. அவங்களுக்கும் வீடு, மனைவி, பாசம் அப்படிங்கிற ஒரு சுதந்திர வாழ்க்கை இல்லாம இந்த வேலையால அடபட்டு கிடக்குறாங்க. ஆனா போலீஸே பிடிக்காதுன்னு சொல்றவங்க கூட இந்த காவலரை பார்த்தா கண்டிப்பா அவங்கள பிடிக்காம போகாதுன்னே சொல்லலாம். அப்படிதான் இங்க ஒரு பெயர் தெரியாத போலீஸ்காரர் ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல காவலரா பணிபுரிகிறாரு. அங்க ஒரு அம்மா ட்ரெயின்ல தினமும் யாசகம் கேட்டு தன்னோட அன்றாட பிழைப்பை தேடி வந்துட்டு இருக்காங்க. இந்த அம்மாவை தினமும் பார்த்த அந்த காவலர் ஒரு நாள் அந்த அம்மாவுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒருவேளை சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு நமக்கு என்ன அப்படின்னு போகாம அந்த அம்மாவை ஒரு நல்ல முதியோர் இல்லத்திலையும் சேர்த்து விட்டுருக்காரு. இப்போ இந்த புகைப்படம் சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரல் ஆயிட்டு வருது. மேலும் நெட்டிசன்கள் இந்த போலீஸ் அதிகாரியை ரொம்பவே பாராட்டிட்டு வந்துட்டு. நீங்க பாராட்ட நினைச்சீங்கன்னா மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.